இன்னைக்கு ஒண்ணுமில்லாததுக்கு தான் மனுஷன் கவலைப்பட்டுட்டு இருக்கான். அதனால தான் ஆண்டவர் நிறைய உதாரணங்களை சொல்லிட்டு வர்றாரு. எவ்வளவு நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று காண்பிக்கும்படிக்கு என்ன சொல்றாரு? ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், பறவைகளை கவனித்து பாருங்கள். அது என்ன பண்ணுது? அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சிகளில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் பிழைப்பூட்டுகிறது யார் தான்? பரமபிதா. சொல்லிட்டு என்ன சொல்றாரு? அவைகளை பார்க்க நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? கவலைப்படுகிறதுனால நாம் என்ன பண்ண முடியாது? இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலு மணி நேரம் பத்து நிமிஷம் நம்ம கூட்டவே முடியாது. கூட்ட முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் தான். அதுல என்ன பண்ண முடியாது? ஒரு பத்து நிமிஷத்தை கூட்டவே முடியாது. ஆனா நம்முடைய வாழ்க்கையை குறைச்சிக்கலாம். மனிதனுடைய கவலை இருதயத்தை என்ன பண்ணிடும்? ஒடுக்கிடும். இருதயத்தை சோர்வடை செய்யும், சரீரத்தை சோர்வடை செய்யும், ஆயுசு நாட்களை குறுக்கிடும். கவலை என்பது ஆயுசு நாட்கள் என்ன பண்ணும்? கவலைப்பட்டு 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 எழுபது எண்பது வருஷம் வாடுறோம், ஐம்பது வருஷத்துல போய் சேர்ந்துடலாம். நமக்கு அது ஒரு ஆயுசு நாட்களை கூட்டாது. கவலைப்படுகிறதால கர்த்தரை விட்டு வழி விலகக்கூடிய தன்மையை நமக்கு உண்டாக்கிடும். அவர் மேல இருக்க நம்பிக்கையை குறைச்சிடும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் விசேஷமானவர்கள், தேவனுடைய பார்வையில் விசேஷமானவர்கள். ஏனென்றால் அவர் நம்மை உருவாக்கினார், அவர்தான் நம்மை படைத்தார், அவர்தான் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அப்ப அப்பேற்பட்ட தேவனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் பழைய ஏற்பாட்டில் நிறைய சம்பவங்கள் இருக்கு பாருங்க. கடவுள் எப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இஸ்ரவேல் மக்களுக்கு செய்திருக்கார், தீர்க்கதரிசிகளுக்கு ஆண்டவர் செய்திருக்கார், தீர்க்கதரிசிகளை கொண்டு இஸ்ரவேல் மக்களுக்கு என்னெல்லாம் செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து வந்த பொழுது அவர் எப்படிப்பட்ட நன்மைகளை மக்களுக்கு செய்தார், மக்களை எந்த அளவுக்கு உயர்த்தினார், எந்த அளவுக்கு அவர் சுகத்தை கொடுத்திருக்கார், உயிரோடு எழுப்பி இருக்கிறார், எப்பேற்பட்ட அற்புதங்களை செய்திருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் பாருங்க. நமக்காகவே அவர் இருக்கிறார். அவரை நாம் சரியாக நாம் பிடித்துக் கொள்வோம் என்றால், சரியாக நாம் அவரை சார்ந்து கொள்வோம் என்றால் எந்த விஷயத்திற்கு நாம் கவலைப்பட மாட்டோம். எல்லாவற்றுக்கும் அவர் போதுமானவர் என்பதை உணர முடியும். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார். அவர் உங்களை அறிந்திருக்கிறார். மனிதர்கள் உங்களை அறிந்திருப்பதை காட்டிலும் கடவுள் உங்களை அறிந்திருக்கிறார். உங்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்திருக்கிறார். நீங்கள் போகிற பாதை அவர் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அறிந்து ஏற்ற நேரங்களிலே உங்களுக்கு உதவி செய்கிறவர். ஒன்றை மாத்திரம் நாம் செய்யணும். நாம் முதலாவது நம்முடைய இடத்தை அவருக்கு கொடுக்கணும்.
எல்லா காரியங்களிலும் முதலாவது அவரை வைக்கணும். எல்லா விஷயங்களிலும் இது அவருக்கு பிரியமா இருக்குமா? ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் பொழுது, ஒவ்வொரு காரியங்களும் செய்ய நாம் போகும் பொழுது இது அவருக்கு பிரியமா இருக்குமா? கடவுள் இதில் பிரியப்படுவாரா? கடவுளுடைய வார்த்தையின்படி அல்லது ஒரு பிரமாணத்தின்படி தான் நான் இதை செய்கிறேனா என்று ஒவ்வொரு விஷயத்தை நாம் அறிந்து செய்வோம் என்றால் அவரை பிரியப்படுத்துகிறவர்களாய் இருப்போம், அவருக்கு கனத்தை கொடுக்கிறவர்களாய் இருப்போம், அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருப்போம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவரே சொல்வது என்னன்னா, எல்லாம் கூட கொடுக்கப்படும். அவரை தேடினால் போதும், எல்லாம் கூட கொடுக்கப்படும். அதனால கவலையை என்ன பண்ண, தூக்கி ஓரம் வச்சிருங்க, எல்லாத்தையும் அவர் மேல போட்டுருங்க. என்ன தேவைகளாக இருந்தாலும் அவர் நமக்கு கொடுப்பார். அவர் யார்? ஒவ்வொரு முறை நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு என்னவாக இருக்கிறார், எப்படிப்பட்டவராய் இருக்கிறார். உங்களை ரட்சித்தவர் மாத்திரமல்ல, உங்களோடு கூட இருக்கிறவர் மாத்திரமல்ல, உங்களோடு கூட இருக்கிறவர் எப்படிப்பட்டவர், உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களோடு கூட இருக்கிற பெரியவர் என்று யோவான் தன் நிருபத்தில் எழுதுறார்ல. அந்த யோவானுடைய நிருபங்கள்லாம் வாசித்து பாருங்க, எப்படிப்பட்டவராய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த உணர்வு முதல்ல வேணும். கடவுள் என் கூட இருக்கிறார், அந்த உணர்வு இருந்துச்சுன்னா போதும், கவலை வராது மனுஷனுக்கு. இல்லைன்னா என்ன பண்ணுவோம், கவலைப்பட்டு பட்டு பட்டு சில நேரங்களில் கவலைப்படுகிறதால ஆலயத்திற்கு வர்றது என்ன பண்ணிடுறோம், சில நேரங்களில் நிறுத்திடுவோம். ஆமாம், போய் என்ன நடக்க போகுது இப்படிதானே யோசிக்கிறோம். தவறு வந்து கடவுளிடத்துல இல்லை. கடவுள் நன்மை செய்கிறவர். எல்லா நன்மைகளும் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அதாவது இன்னொரு வார்த்தை சொல்ல போனால், படைத்தவரிடத்திலிருந்து எல்லா நன்மைகளும் வருகிறது. நன்மை மாத்திரம் அவரிடத்தில் வருகிறது. யாருக்கு கொடுக்கிறார்? படைத்தவர்களுக்காய் கொடுக்கிறார். தன்னுடைய படைப்புகளுக்கு எல்லா நன்மைகளும் பகிர்ந்து கொடுக்கிற தேவன். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறார் அல்லவா, மழையை பெய்ய பண்ணுகிறார் அல்லவா. நாம் அதை காட்டிலும் விசேஷமானவர்கள், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோமே, நமக்கு நல்லதை செய்ய மாட்டாரா? நமக்கு தேவைகளை சந்திக்க மாட்டாரா? நமக்கு நிறைவானதை கொடுக்க மாட்டாரா? கட்டாயம் கொடுப்பார் அவர். அப்படிப்பட்டவராக நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீர்களா? அந்த அளவுக்கு தேவனை புரிந்திருக்கிறீர்களா? அதான் மிக முக்கியமானது. நாம் அறிய வேண்டிய பிரகாரம் அவரை அறிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கடவுளோடு அந்த உறவு, ஒவ்வொரு நாளும் அவரை அறிகிற அந்த அறிவு, அதற்குள்ளாய் நாம் போய்க்கொண்டே இருக்க வேண்டும்.